Hi hello welcome back to our channel APM family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியான அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் பூஜைக்கு நான் யூஸ் பண்ண பூவெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த காஞ்ச பூக்களை வச்சு சாம்பிராணி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரெடி பண்ண முடியும்னு நிறைய வீடியோஸ் பார்த்தேன். எனக்கும் அதனால் ஆசையாக இருந்தது. ஸோ எல்லா பூக்களையுமே வந்து நான் நிறைய கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த பூ பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸ் நான் வந்து கலெக்ட் பண்ண பூ. எல்லா பூவையுமே வந்து எடுத்து அதெல்லாம் அந்த காம்பெல்லாம் பிச்சுட்டு உதுத்து வச்சுருக்கேன். ஏன்னா மிக்சியில் அரைக்கும் போது அதெல்லாம் வந்து அரைப்படாது இல்லையா, அதனால் ஓரளவுக்கு வந்து காம்பெல்லாம் இல்லாமல் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா மிக்சி ஃபால்ட் ஆகிடக்கூடாதுங்கிற ஒரு பயம் வேறு இருந்தது. அதனால் இப்போ எல்லா பூவையுமே உதுத்துட்டேன். இது வந்து நல்லா மொறு மொறுன்னு காயணும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இப்படி அமுக்கணும்னா மொறு மொறுன்னு காயணும்னு. இந்த இலைலாம் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு வந்து ஜாதிப்பூ இலை நான் வச்சு கும்பிடுவேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த இலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மா இலை தோரணம் கட்டுவோம் இல்லையா, அந்த மா இலை. அந்த மாதிரி பூஜை பர்பஸ் அப்படின்னு நான் யூஸ் பண்ணுற அத்தனையுமே வந்து நான் கலெக்ட் பண்ணேன். விநாயகருக்கு அருகம்புல் சாத்துவேன், அதனால் அருகம்புல் அதெல்லாம் எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சில நேரத்தில் வெத்தலை நம்ம சாமிக்கு படைப்போம் இல்லையா, அந்த வெத்தலை வந்து ஒரு சில நேரத்தில் வந்து காஞ்சு போயிடும். காஞ்சு போயிடும்னா நான் யாருக்காவது கொடுக்குறதுக்குள்ளேயும் இல்லை அதை யூஸ் பண்ணுறதுக்குள்ளேயுமே வந்து காஞ்சிரும். அந்த இலை, வெத்தலை, மா இலை இது எல்லாத்தையுமே வந்து நான் இது மாதிரி ஒரு பெரிய பக்கெட்டில் போட்டிருக்கேன். ஏன்னா வெயிலில் தட்டில் வச்சு காய வைக்கும் போது எனக்கு வென்டிலேஷன் அதிகமாக இருக்கிறதுனால பறந்து போயிடும் காற்றுல. அதனால் ஒரு பெயிண்ட்டு பக்கெட்டு, பெரிய பக்கெட் ஒன்று வச்சுருக்கேன். அந்த பக்கெட்டில் தான் உள்ளே போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது காஞ்சதும் எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி இன்னொரு ஒர்க் பெண்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருதாணி செடி வந்து சூப்பராக துளுத்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் ஷார்ட்ஸ்லலாம் நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து அதெல்லாமே வந்து இந்த காஞ்ச கம்பு குச்சியெல்லாம் உடச்சி போட்டுட்டு இந்த பானையிலேருந்து எடுத்து வேறு ஒரு தொட்டிக்கு வந்து நம்ம வந்து மாற்ற போகிறோம். மாற்றுறதுக்கு வந்து ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. ஃபஸ்ட்டு இதெல்லாம் கிளியர் பண்ணி இந்த செடியை வந்து நல்லா க்ரோ பண்ணுறதுக்கு வந்து சௌரியம் பண்ணி கொடுக்கணும். அதனால் இந்த காஞ்ச குச்சியெல்லாம் உடச்சிட்டு ரெடி பண்ணி ரெடியாக வச்சிட்டோம்னா மண் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் மண்ணும் கலெக்ட் பண்ணிட்டு தான் இந்த தொட்டியை வந்து இந்த மருதாணி செடியை வந்து எடுத்து நம்ம வந்து அடுத்த இதில் வைக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி செடி வந்து எனக்கு காஞ்சு போச்சுன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ வந்து சூப்பராக துளுத்துருக்குன்னு நான் ஒரு ஷார்ட்டும் போட்டிருக்கேன். அந்த ஷார்ட்டில் பாருங்கள், இது வந்து அதுக்கப்புறம் நான் எடுத்த வீடியோ, அதனால் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த அளவுக்கு சூப்பராக வந்து மருதாணி செடி வந்து நல்லா வந்திருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மகாலட்சுமியோட அம்சமாக நான் இந்த மருதாணி செடியை வளர்த்துட்டு இருந்தேன். அது காஞ்சு போனது ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. பட் இப்போ சூப்பராக துளுத்துருக்கிறது வந்து எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். இந்த அப்டேட்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much. Bye.